கிருஷாந்தியும் கிருஷாந்தி குடும்பத்தினருக்கும் அவர்களுடைய இறப்பின் பின்னரான இந்த நிகழ்வில் சிறந்தாழ்த்தி கொண்டு நான் நினைக்கிறேன், இந்த இன விடுதலை போராட்டம் நான் அறிய முதல் கட்டம் கல்வி என்ற அடிப்படையில் ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தோம். பின்னர் தரப்படுத்தல், இந்த கல்வி தரப்படுத்தல், அதுக்கு பின்னர் மொழி தொடர்பான போராட்டம், பின்னர் நிலம் தொடர்பான போராட்டம், அந்த விடுபட்ட நிலங்களை மீட்கிறதுக்கான போராட்டம், இப்படி பல்வேறு கட்ட போராட்டங்களை தாண்டி காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான போராட்டம். இன்றைக்கு மனித உடலங்கள், இந்த மண்ணிலே தாழ்க்கப்பட்ட உடலங்கள் இன்றைக்கு இருநூற்றி நாற்பது எடுக்கப்பட்டுள்ளது. இருநூற்றி முப்பத்தொன்பது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு ஒரு உடலங்கள் எடுக்கப்படாமல் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறது. இதில் இறுதியாக எடுக்கப்பட்ட அந்த உடலம் நீங்கள் போட்டோ ஆவணங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஒரு திட்டமிட்டு உயிரோடு புதைக்கப்பட்டு உடலங்களாக தெரிகின்றது. ஏனென்றால் நான் உண்மையிலே இந்த இன விடுதலை போராட்டத்தில் இணைந்த காலத்திலேருந்து பல உடலங்களை உயிர்களேற்ற உடலங்களாக பார்த்தவர். எனவே இந்த கடைசி இறுதியாக எடுக்கப்பட்ட அந்த சாட்சியம் வந்து திட்டமிட்டு கைகள் கட்டப்பட்டு இருத்தி புதைக்கப்பட்டதை தான் நாங்கள் எனக்கு தெரிஞ்ச இடையில் நான் கருதி கொள்கிறேன். ஆகவே இந்த இனம் எப்படி காவு கொள்ளப்பட்டது என்றதை தெளிவான சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டது. கிருஷாந்தி, நான் நினைக்கிறேன் மாமனார் இருக்கின்றேன், அளமாக என்ன தெரிஞ்சவர் நினைக்கிறேன். எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த கைதடி பிரதேசத்துக்கு நான் ஒரு சிறிய போராளியாக ஒரு பொறுப்பாளராக வந்தேன். எண்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து நான் எனக்கு தெரிய நான் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த பிரதேசத்தை விட்டு போகும் வரைக்கும் இந்த மண்ணில் ஒரு பொறுப்பாளராக இருந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த கைதடிக்குள்ளேயே தவண்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இராணுவம் இந்த இடத்தை விட்டு வெளியேறதுக்கு முயற்சி செய்து அதை தடுக்கிற ஒரு பணியிலே இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த கிருசாந்தி குடும்பம் பாரிய செல்லடியோட இந்த குடும்பத்திலே குடும்பம் அனைவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அந்த வீட்டில் முகாமிட்டு அந்த முகாமின்ற பொறுப்பாளராக இருந்தவர் நான். தாயார் வருவா, எனக்கு மாலை தெரியாது, தாயார் அப்பப்போ வந்து வீட்டை பார்த்துட்டு போவார். கிருபா, இந்த கிருபா என்பவர் என்னோட பல நாட்கள் மோட்டார் சைக்கிளை பின்னுக்கு இருந்து பயணித்தவர். எனவே இந்த குடும்பம் தொடர்பான ஆழமான விஷயங்கள் தெரிஞ்சனா நான் தொடர்ந்து அது சம்பந்தமாக கதைக்க விரும்பவில்லை. ஆனால் இந்த இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் இன்று ஆழமாக நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இடம் வந்து அணையா விளக்கண்ட முத்திரையோடு பிரயாணித்து கொண்டிருக்கு. இந்த புத்தகம் ஒளினான்ற இன்றைக்கு வெளியிடுற புத்தகத்திலையும் இந்த இடம் வந்து எப்படி பெயரிட்டிருக்குன்னு சொன்னால் அணையா விளக்கு என்ற இடம். எனவே இந்த இடத்திலிருந்தே நாங்கள் அணையா விளக்காக நாங்கள் இந்த இனப்படுகொலையின் ஆதாரங்களை முழுமையாக சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய பணிகள் எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலே அதை தொடர்ந்து நாங்கள் பயணிக்கின்ற தேவைய தேவை இருக்கின்றது. நானும் ஒரு முயற்சியை இருக்கிறேன். நான் அது தொடர்பாக வருவேன். செம்மணியும் அம்மணங்களோட நான் ஒரு கட்டத்தில் வருவேன். அதுவும் ஒரு ஆதாரங்களோட வருவேன். எனவே நாங்கள் இன்றைக்கு இந்த இனப்படுகொலை சார்ந்த விடயங்களை நாங்கள் உலக நாடுகள் ரீதியாக கொண்டு நாங்கள் உலக நாடுகள் உலக நாடுகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். உலக நாடுன்ற பிரதிநிதி வந்து இதில் பூவை போடைக்க நான் ஆவணப்படுத்தினான். இதில் பூவை போட்டுட்டு போய் சொன்ன விஷயம் அடுத்த அவர் அவருடைய ஆற்றிய உரையின் ஆழமான விஷயங்களை நீங்களா பார்த்தீங்களா தெரியும். சர்வதேச சமூகமும் எங்களுக்கு எந்த வகையிலே நீதியை தரும் என்ற கேள்விகளை கேட்டுள்ளதால் இந்த சர்வதேசம் வந்து இந்த இடத்துல மாலை மலரஞ்சி செலுத்திட்டு போன விடயம். இந்த சர்வதேச சமூகம் வந்து அதில் திரும்பி போக வழிகிட்டது. உங்களுக்கு தெரியும், இல்லை பல பேருக்கு தெரியும். அந்த சர்வதேச சமூகத்துக்கு வலிந்து தான் இங்கே இழுத்துக்கொள்ள கொண்டு வந்தாங்க. அந்த நிமிஷத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து ஓடி வந்த நாங்கள் இதில் கொண்டு வந்து நான் அதில் வச்சு கொடுத்தாச்சு. இதில் வந்து அவர் பூ போட்டுட்டு போயிட்டு அடுத்த விஷயத்தை அங்கே எப்படி ஆற்றினர்ன்றது ஊடகங்கள் வாயிலாக வந்த விஷயம். எனவே இந்த சர்வதேச சமூகம் எந்த அளவுக்கு இந்த இனத்துக்கு தீர்வை தருமென்றதை நாங்கள் கேள்விகளாக இன்றைக்கும் வச்சிருக்கத்தான் வேணும். இது இது நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி ஆவணப்படுத்தி கொண்டே கட்டி இப்போ நாங்கள் கையெழுத்தை காத்திருக்கிறோம். ஒரு லட்சம் மணி ரெண்டு லட்சம். இந்த நீங்கள் ஒரு லட்சத்தை கொடுத்தாலும் சரி ரெண்டு லட்சத்தை கொடுத்தாலும் சரி, இன்றைக்கு சர்வதேச நாளைக்கு ஆரம்பிக்கின்ற ஐநா என்ற இதில் வந்து இலங்கையை மறுதளிக்க போகுது. இல்லைன்னு இப்போ சொல்லிட்டுது. இல்லை, நாங்கள் அதை சர்வதேச விசாரணை போக மாட்டோம், உள்ளக விசாரணையை மட்டும்தான் எங்களுக்குரியன்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்போ நாங்கள் யார்கிட்டையும் நீதியை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் இப்படி இப்படி தோண்டி தோண்டி அடுத்த மணியன் தோட்டத்தை தோண்ட வேண்டிய, ஏன்னா மணியன் தோட்டத்தில் வன்னியிலேருந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு வந்த குடும்ப குடும்பங்கள் அனைத்தும் மணியந்தோட்டத்திலே நிறுத்தப்பட்டு பதினஞ்சு நாள் இருபது நாள் விசாரணைக்கு போனதான் உங்களோட இங்கே குடும்பங்கள் உள்ளுக்கு விடப்பட்டது. அப்போ இப்போ நாங்கள் தோன்றதெல்லாம் எது? அதான் இப்போ எங்களுக்கு தோன்ற உயிர்கள் உடல்கள் இந்த குழந்தை பிள்ளைக்குரிய ஆதாரங்கள் எதுவுமே இல்லை எங்கள்கிட்ட. இன்றைக்கு நான் பலர்கிட்ட பேர் பேர்த்த கேட்டால் ஒருத்தர்கிட்ட இல்லை, அவர்கிட்ட அஞ்சு இருக்கணும், இவர்கிட்ட பத்து இருக்கணும். நீங்கள் கொல்லப்பட்டது அறுநூறு பேர், காணாமக்கப்பட்டது அறுநூறு பேர்னு சொன்னால் அறுநூறு பேர் பேர் ஆறுட்ட பட்டியல் இருக்குது, யார்கிட்ட இல்லை. இனியாவதாக தயவு செய்து தேடுங்க. நீங்கள் கைதடிக்க போறீங்கன்னு சொன்னால் க கணிசமானாக்கள் காணாமக்கப்பட்டிருக்கிறீங்க. எங்களோட பயணித்த பல பேர் இல்லை. ஆகவே இந்த ஆதாரங்கள், இந்த ஆவணங்கள், இந்த பேர் பட்டியல்கள் எவரிடையும் முழுமையாக இல்லை. தயவு செய்து இதில் கரிசனை கொண்டு செயற்படுறவர்கள் இதை ஆதாரமாக தேடிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.